ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் இன்றைக்கி மீன் குழம்பு வைக்க போகிறேன். நான் ஏற்கனவே கொஞ்சோண்டு ஆயில் ஊற்றி அதில் தக்காளி சோஸ் போட்டு கிளறிக்கிட்டு இருக்கேன். ஆனால் இதுக்கு முன்னுக்கு தக்காளி, வெங்காயம், வெள்ளைப்பூடு, இஞ்சி துண்டு எல்லாம் ஒன்றா போட்டு நல்லா வதக்கி எடுத்து பெண்டர் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ நான் அதை தான் இதில் ஊற்ற போகிறேன், பார்த்துக்குங்க. நான் பெண்ட்ரு பெண்டர் பண்ணி வச்சுருக்கேன். தக்காளி சோஸ், வெங்காயம் இதெல்லாம் நல்லா கிளறி விட்டுருங்க. கிளறி விட்டுட்டு மிளகுத்தூள், மிளகுத்தூள், மசாலா தூள், உப்பு கொஞ்சம் எல்லாம் ஒன்றா போட்டு கிண்டி நல்லா கிளறி விட்டுட்டு நல்லா கொதி வந்த வரைக்கும் மீன் நான் பொரித்து வச்சுருக்கிறேன். மீன் நான் பொரித்து வச்சுருக்கிறேன். இப்போ இந்த மீனை அது கொதி வந்த பிற்பாடு இந்த மீனை அதில் போட்டுடலாம். கொஞ்சமாக புளி கரைச்சி வச்சுருக்கேன், அதையும் ஊற்றிக்கலாம். நான் கொஞ்சமாக மல்லித்தழை போட்டிருக்கேன் கறிக்கு.